நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள காட்டேரி பகுதியில் வசித்து வந்தவர் மெகரூன் என்ற மூதாட்டி. இவருக்கு பைரோஸ் மற்றும் முபாரக் என்ற இரு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் மகன்கள் இருவரும் வெளியூரில் வேலை செய்து வருவதால் மூதாட்டி அவருடைய வயதான தாயாருடன் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் கடந்த ஐந்தாம் தேதி காலை வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் திரும்பி வராத காரணத்தினால் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் பல இடங்களில் இவரை தேடியும் கிடைக்காததால் கடந்த ஆறாம் தேதி குன்னூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து தேடி வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து புகாரின் அடிப்படையில் காவல்துறை மற்றும் வனத்துறையினர் மூதாட்டி குடியிருந்த பகுதியில் தேடுதல் பணி நடத்தி வந்துள்ளனர். மேலும் இது சம்பந்தமாக இரு மகன்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு அவர்களும் காவல்துறையினர் வனத்துறையினருடன் சேர்ந்து தீவிரமாக தேடி வந்துள்ளனர். அது சமயம் காணாமல் போன மூதாட்டி மெஹரூனின் மூத்த மகன் பைரோஸ் வீட்டின் அருகே உள்ள புதர் பகுதியில் தேடச் சென்ற பொழுது மூதாட்டி புதரில் இறந்த நிலையில் இருந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து புதரில் இறந்து கிடந்த தனது தாய் மின்சாரம் தாக்கித்தான் இறந்துள்ளார் என்பது தெரியாமல் அவரது மகன் சடலத்தை தொட்டபொழுது மின்சாரம் தாக்கி பைரோஸும் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் வனத்துறையினர் பைரோஸை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். பின்பு அடர்ந்த புதர் பகுதியிலிருந்து மூதாட்டியின் சடலத்தை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குன்னூர் அரசு லாலி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் அங்கு அடர்ந்த புதர் மண்டிய பகுதி என்பதால் உயர் மின்னழுத்த மின்கம்பி அறுந்து விழுந்து கிடந்ததும் விறகு சேகரிக்கச் சென்ற மூதாட்டி உயிரிழந்ததும் அவரை தேடிச் சென்ற மூத்த மகன் உயிரிழந்ததும் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாய் மற்றும் மகன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் குறித்து குன்னூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நீங்க இப்படி வந்துருங்க. மெதுவா மெதுவா சரிங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.